இதுதான் கொடைக்கானல்.
இப்ப நம்ம அடர்ந்த பாரு காட்டு பகுதிக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
என்னடி வாய்ஸ் இது? சொல்லுங்க.
நம்ம இவ்வளவு முன்னாடி போறோம், ஐயர் வந்து கோயிலை திறந்து வச்சிருப்பாரா? அதே பெரிய கொஸ்டின்.
இல்ல கோயில் திறந்தா இருக்கு. ஏன்னா கோயில் திறந்தானா இருக்கும். கோயில் எப்பயுமே அவர் சொல்றார்.
திருவிழாவுக்கு நிறைய பேர் வருவாங்க நம்ம ஊர்ல இருந்து. திருவிழா நடக்கும். தை திருவிழா, தேரு பயங்கரமா இருக்கும்.
தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கோம்.
இந்திரி இந்த கோயில் இந்திரி
கண்ணுல கூட பார்த்தது இல்லடா.
எல்லா ஊர்லயுமே ஒவ்வொரு கோயில் ஸ்பெஷல். அதே மாதிரி பழனிக்கு எப்படி முருகர் கோயில், பொள்ளாச்சியில
மாசாணியம்மன் கோயில்.
மாசாணியம்மன் கோயில்.
இது எப்படின்னா இதுவும் போகர் செஞ்சு வச்சதாமா.
ஆ
ஏன் பாயிண்ட் பிடிச்சிட்டோம் பாரு.
என்ன இவர் உட்காந்துருக்காப்ல?
என்ன ஓடிச்சு?
நண்பா ஜெகநாத்து, டேய் என்ன பண்ற? ஞாபகம் இருக்கா அன்னைக்கு ஒரு டைம் மலைக்கு போயிருந்தியா? மலையில போயிட்டு குரங்கு இருந்துச்சு. சும்மா இல்லாம குரங்கு பிடிச்ச ஒம்புழுத்து அது அவனுக்கு அடிக்க வந்து ஓடு
துட்டு துட்டுன்னு ஓட்டம் வந்தா.
தேம்பாறு ஓட்டம்.
வருது, ஏதோ போடு வருது. பூம்பாறை முருகர் கோயில் பதிமூணு கிலோமீட்டர்.
பூம்பாறைக்கு போவோம், சாமி கும்பிட மாட்டோம்.
பூம்பாறைக்கு போவோம். ஆனா இது ரொம்ப நாள் நான் யோசிச்சுட்டு இருந்தது, பூம்பாறை வரணும் வரணும் வரணும்னு. ஆனா எப்படியோ வந்தாச்சு.
நீதானா நீதானா உன்னை பார்த்துட்டேனே பார்த்துட்டேனே.
ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு வா ஒரு வருஷமா எனக்கு தெரிஞ்சு பூம்பாறை வரணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அது மாட்டா
பரவாயில்ல, இப்போ வந்தாச்சு.
ஃபுல்லாவே மேலே ஏத்திருங்க, அவ்வளவுதான்.
Thank you.
எல்லாம் இங்கே இறங்கிக்கோங்க.
இங்க இருந்து பார்த்தோம்னா நம்ம அங்க இருந்து வந்தோம்.
அதை மலை அதில் நாம் நனைவோமா.
அப்படியே எத்தனை கோயில் இருக்கு பாருடா. ஒரு சின்ன கிராமம், சின்ன மலைப்பகுதியில் ஒரு சின்ன கிராமம். அதுல எத்தனை கோயில், எத்தனை வீடு.
ஏ வலிக்கும்டா.
வந்தாச்சு. என்ன சிவன் இருக்கிறாரு?
அது முருகர் தான்டா.
இல்ல இல்ல, ஏய் ஒரு காலை தூக்கி இருக்காருடா. இங்க பாரு.
மேல போய் கீழே தான் வரணும்.
இதுல அந்த முருகரை பார்த்தோம்னா, முருகரை பார்த்தீங்கன்னா ஒரு கால் தூக்கி இருக்கு. அதுவும் இல்லாம மேலே கிரீடம் வச்சிருக்கிறாங்க. முருகர் தானே. அதனால இங்கே சப்பாலை கழட்டி வச்சுட்டோம். ஏ கோனே இருடா.
இது வந்து சிவன், சிவனும் அம்மனும் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சாமி வச்சுருக்காங்க இங்கே அங்கே. உள்ளே போனோம்னா சிவன் பார்வதி இருப்பாங்க. அப்படியே போகும்போது சாமி இங்கே வந்தோம்னா இங்கே சிவனுக்கு அடுத்து சின்ன கோயில் இருக்குடா. இங்கே குட்டியாக ஒரு இங்கே பாருங்க, இந்த சாமி இருக்கிறாங்க. ஏய், இது குட்டியா அருணகிரி, அருணகிரிநாதர், அருணகிரிநாதர் முதல் ரேப்பர், தமிழோட முதல் ரேப்பர். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் நடராஜன். மேலே திருப்பதி மேலே வந்துச்சு பாருங்க, அருள்மிகு குலதெய்வ வேலப்பன் திருக்கோவில் முருகர் கோயிலுக்கு. இங்கே வீடியோ அலௌடு கிடையாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சால் வீடியோ எடுத்து எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன், பார்க்கலாம் என்ன நடக்குது. உள்ளே வந்து அலௌடு கிடையாது, வெளியில் மட்டும்தான். அதனால் சும்மா அப்படியே வெளியில் மட்டும் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தாங்கன்னா கேட்பாங்க. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லணும். உள்ளே இருந்து வீடியோ எடுத்து மாட்டினோம்னா ஃபோனை வாங்கிடுவாங்க, ஃபைனு தான் அப்புறம். அதனால் உள்ள வீடியோ எடுக்கலை. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொடைக்கானலில் இருக்க பூம்பாறை முருகர் கோயிலில் தான் இருக்கோம். பழனியில் இருக்கிறது ஒம்பது கொடிய விஷயங்களால் செஞ்ச நவபாசன சிலை. இங்கே இருக்கிறது அதோடைய ஒன்று அதிகம், பத்து பத்து விஷங்களால் செஞ்ச தசபாசன சிலை வரும்.
பவர் அதிகம். தசபாசனம்.
அதே மாதிரி நான் முக்கியமான நாட்கள் இந்த மாதிரி தைப்பூசம், அப்புறம் வந்து கந்த சஷ்டி, இந்த மாதிரி வர டைம்லலாம் நல்லா கூட்டமாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே நிறைய ஆச்சரியங்கள் இருக்குது. இந்த சிலை வந்து எப்படின்னா பழனியில் செஞ்ச அதே போகரால் செய்யப்பட்ட சிலை. பழனியில் இருக்கிறது
மொத்தம் மூணு சிலை செஞ்சாரு. ஒன்று பழனியில் இருக்கு, இன்னொன்று நம்ம பூம்பாறையில் இருக்கு, இன்னொன்று வந்து மணிகட்டாச்சனோட ஒரு காட்டுக்குள்ள இருக்கு.
ஒன்று பூம்பாறையில் இருக்குது, இன்னொன்று வந்து மதிக்கட்டான் சோலை, அதே கொடை
அது யாராலையும் போக முடியாதுன்னு சொல்றாங்க.
கொடைக்கானலில் இருக்கிற அதே கொடைக்கானலுக்குள்ள ஒரு மதிக்கட்டான் சோலைன்னு இப்போ வரைக்கும் அதுக்குள்ளே யாரும் போனது கிடையாது. ஆனால் இங்கே அவர் செய்யப்பட்ட சிலை ரொம்ப விச விசக்கூடிய சிலைன்னா இது ஒன்று மட்டும்.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பூம்பாறை முருகன் கோயில். இது வந்து கிட்டத்தட்ட பல ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான ஒரு கோயில். போகர் சித்தரால வந்து செய்யப்பட்ட ரெண்டு பாசான சிலையில ஒரு பாசான சிலை இங்க இருக்கு. இது தசபாசானம், பழனியில இருக்கிறது நவபாசானம். இது ரொம்ப விசேஷமான கோயில். இங்க ஆஹ் ஆரம்ப காலங்கள்ல இங்க பெருசா வந்து டூரிஸ்ட்லாம் யாரும் வரதில்லை. இப்போ வந்து கொடைக்கானலோட one of the main attraction and temple, I mean religious temple பிளேஸாக இந்த கோயில் வந்து மாறிடுச்சு. ஸோ எல்லாரும் வரும்போது, கொடைக்கானல் வரும்போது இந்த கோயிலை வந்து பூம்பாறை கோயிலை ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
பூம்பாறை முருகர் கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து நம்ம கிளம்புறோம். அடுத்து எங்கே போகிறோன்னு தெரில. ஃப்ளவர் ஷோக்கு போகிறோமா இல்லை எங்கே போகிறோன்னு தெரில. எங்கே அடுத்து எங்கே போகிறோன்னு போகிற வழியில தான் தெரியும். அவ்வளோதான். ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சு. ஒரு வருஷமாக எப்படியோ யோசிச்சுட்டு இருந்தது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிடுச்சு. தம்பி தம்பி
பார்த்து பார்த்து
நீங்கிட்டு வாடா. பூம்பாறை முடிஞ்சாச்சு. அடுத்து எங்க?
பண்ணவனூர்.
அடுத்து எங்க சார் சாப்பிட்டு இருக்காரு? அடுத்து ஃப்ளவர் ஷோவா இல்ல இதுக்கு அடுத்து அங்க என்ன ஸ்பெஷல்?
மன்னவனூர்.
அங்க
வந்து வேலி நல்லா இருக்கும்.
வாலி அஜித் படம் பார்த்துருக்கிறேன்.
வாலி
எதை வச்சு நான் I love you தான் சொல்ல வந்தேன்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க. Tell me, how could you think I was going to say I love
Vaali Vaali.
அடுத்து அங்கதான் போக போறோம். நிஜமாவே கொடைக்கானல் வந்தீங்கன்னா பூம்பாறை கோயில் போகாம போகாதீங்க. ஒரு சூப்பரான கோயில்,
பள்ளத்தாக்கு சிம்பிளா முடிஞ்சா
கண்டிப்பா வந்துட்டு போங்க. அவ்வளோதான். பூம்பாறையிலிருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியிலே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இல்ல இனிமேதான் காடு போவாங்க எல்லாம்.
போகிற வழியில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணுவேன் கண்டிப்பாக.